Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் ரெண்டே tbsp எண்ணெயை வச்சு நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான மசால் வடை ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இதை நீங்கள் அதிக நேரம் ஊற வைக்க தேவையில்லை, அரைக்கவும் தேவையில்லைங்க. நினச்ச உடனே பத்தே நிமிடத்தில் ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் வழக்கரண்டி இருந்ததுன்னா வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல், வெள்ளை அவல் தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை தண்ணியில் நல்லா ஒரு முறை அலசிக்கங்க. இது மாதிரி தண்ணீரை சுற்றிலும் பரவலாக ஊற்றி கைகளால் நல்லா தேய்ச்சி விட்டு ஒரு முறை அலசிக்கங்க. இந்த அவலை ஊற வைக்கலாம் வேண்டியது இல்லைங்க. அலசி அப்படியே எடுத்து நம்ம மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இதில் நல்லா சுத்தமாயிடும் அவல். பாருங்கள், நல்லா அலசிட்டு தண்ணியும் ஒட்ட வடிஞ்சிருக்கு. இதிலே கொஞ்சம் அவல் ஊறி லைட்டாக சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா குழஞ்சிடும். அதனால் லைட்டாக அலசிட்டு இதை அப்படியே வடியை விட்டு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இது மேலே பைண்டிங்க்கு ஒரு மூணு tbsp அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு tbsp அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸில் வெங்காயத்தை சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, கருவேப்பிலை மல்லி இலைகளும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விட்டுங்க. அவளை நல்லா குழைய பிசைஞ்சிடாதீங்க. இது மாதிரி உதிரி உதிரியாக பொல பொலன்னு தான் வரணும். அப்போ தான் வடை நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக கிடைக்கும். தண்ணீரில் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம அலசிட்டு அவல் சேர்த்துருக்கோம். அதோடு சேர்த்து பிசைஞ்சிங்கனாலே கரெக்டாக இந்த மாதிரி இறுக்கமாக கிடைக்கும். இப்போ கைகளில் ஒரு முறை லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கங்க. ஒரு முறை தடவுனிங்கன்னா போதும். தடவிட்டு இப்போ பிசைஞ்சு வச்சதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி இது மாதிரி உள்ளங்கையில் வச்சு தட்டிக்கங்க. மசால் வடைக்கெல்லாம் தட்டுவோம்ல, அதே மாதிரி தட்டி எடுத்து இதை அப்படியே நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஃப்ரை பேனில் ஒரு ரெண்டு tbsp அளவுக்கு தாங்க எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் தட்டி எடுத்த வடை எல்லாத்தையுமே எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை கேப் விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு சைடு செவந்து பொரிஞ்சதும் திருப்பி விடுங்க. இதே நீங்கள் அதிக எண்ணெயிலும் பொரித்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்திங்கனாலே போதும், உள்ளேயும் வெந்து நல்லா ரெண்டு சைடும் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். அதிக எண்ணெயில் பொரிக்காமல் இது மாதிரி வெறும் ரெண்டு tbsp எண்ணெயை வச்சு ஒரு சிம்பிளான கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி.
இப்போ ரெண்டு சைடுமே ஈவனாக செவந்து வந்திருக்கு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா மேலேயும் செவந்து உள்ளேயும் வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததும் இதை எல்லாத்தையும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மீதம் உள்ளதையும் அதே எண்ணெயிலே பொரித்து எடுத்துடுங்க. இது அதிகமாக எண்ணெயும் உறிஞ்சாதுங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஈடு பொரித்து எடுத்துட்டேன். அதுலேயே எண்ணெய் இருக்குது பாருங்கள். இப்போ மீதம் உள்ள தட்டி வச்சதையும் இதே மாதிரி போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. சட்டுன்னு நினச்ச உடனேவே டீ போடுறதுக்குள்ளவே செஞ்சிடலாம். ஒரு சைடு டீ கொதிச்சிட்டு இருந்ததுன்னா இந்த சைடு நீங்கள் இந்த மொறுமொறுப்பான அவல் மசாலா வடையை ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதிக டைம் எடுக்காது. பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான நல்ல சுவையான மசால் வடை ரெடி. ஊற வைக்க வேண்டியதில்லை, அரைக்க வேண்டியதில்லை. சட்டுன்னு ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.